ரத்தன் டாடாவுடைய தாத்தாவான jamsetji tata ஒருமுறை பாம்பையில் உள்ள fivestar hotelக்கு சாப்பிடுவதற்காக உள்ளே சென்றபோது அந்த ஹோட்டலில் இருந்தவர்கள் இவர் இந்தியன் என்ற ஒரே காரணத்தினால் உள்ளேயே விடவில்லை. காரணம், அப்போ வெள்ளைக்காரன் ஆட்சி நடந்து கொண்டு இருந்ததால் இந்தியாவில் இருந்த fivestar ஹோட்டல்கள் எல்லாம் வெள்ளைக்காரன் மட்டும்தான் உள்ளே இருப்பான். வெள்ளைக்காரர்களை மட்டும்தான் சாப்பிடுவதற்கு உள்ளே அனுமதி செய்வான். அந்த வெள்ளைக்காரர்களுக்கு தெரியவில்லை பாவம், jamsetji டாடாவுடைய பரம்பரை எப்படிப்பட்டது என்று. 1903ஆம் ஆண்டு அதே பாம்பையில் jamsetji tata ஒரு மிகப்பெரிய fivestar ஹோட்டலை அரண்மனை போல கட்டுகிறார். இங்கே என்ன ஒரு ஹைலைட் என்றால், எந்த ஒரு வெள்ளைக்காரன் இந்தியர்களுக்கு எல்லாம் உள்ளே வரக்கூடாது என்று அசிங்கப்படுத்தினானோ அதே வெள்ளைக்காரனை அதிக காசு கொடுத்து தன் ஹோட்டலுக்கு வேலைக்கு கூப்பிட்டு இருக்கிறார் jamsetji tata. அந்த வெள்ளைக்காரனும் சம்பளம் அதிகமாக இருக்கிறது, கண்டிப்பாக மேனேஜர் பதவியாக தான் இருக்கும் என்று அந்த ஹோட்டலில் சேர்ந்த பிறகுதான் தெரிந்தது. வேலைக்கு வந்து வெள்ளைக்காரனை பார்த்து jamsetji tata இந்திய மக்களே ஹோட்டலுக்கு வரக்கூடாது என்று சொன்ன அந்த வெள்ளைக்காரனை அவர் ஹோட்டலுக்கு வர இந்திய மக்களுக்கு எல்லாம் வர welcome செய்து அந்த வெள்ளைக்காரனை வாசலில் நின்று வரவேற்கும் வேலையை கொடுத்திருக்கிறார் jamsetji tata. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்டில் கூறி என்னை பின்தொடருங்கள்.